Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று அண்ணாமலை அவர்கள் ஒரு அருமையான ஒரு வேலையை செய்திருக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோட முதலமைச்சர் செய்ய வேண்டிய வேலையை திரு அண்ணாமலை அவர்கள் செய்திருக்கிறார். இதை தான் அண்ணாமலை அவர்கள் செய்ய வேண்டும் என பர்சனலாக நான் எதிர்பார்த்தேன். அந்த வேலையும் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லலாம். என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், மகளிர்கள், விவசாயிகள் என அனைவரும் ஒன்று திரண்டு சாலையில் கால் கடுக்க நடந்து செல்கிறார்கள், போராட்டம் நடத்துகிறார்கள். இதெல்லாம் நடத்தி கொண்டு இருந்தார்கள். அதாவது போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்கள் போராட்டம் நடத்துகிறாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் என்ன பண்ணணும், நேரில் வந்து அந்த மக்களை சந்தித்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, இங்கே டங்ஸ்டன் வரக்கூடாதா, ஓகே, அதுக்கு என்ன வழியோ நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு அந்த மக்களுக்கு ஆறுதலாக நின்று இருக்க வேண்டும். அதையும் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் பண்ணலை. மத்திய அரசும் அங்கே டங்ஸ்டன் சுரங்கம் வராது, மக்கள் போராட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையும் நம்ம தமிழ்நாட்டு அரசு வந்து அந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கலை, அந்த விஷயத்தையும் கொண்டு போய் சேர்க்கலை. அதாவது ம மத்திய அரசு வராதுன்னு சொல்லிட்டாங்கம்மா, நீங்கள் போராட தேவையில்ல அப்படின்னு அந்த மக்கள்கிட்ட சொல்லியிருக்கணும் இல்லையா, பேசியிருக்கணும் இல்லையா, அதையும் பண்ணலை. ஆனால் அண்ணாமலை அவர்கள் நேற்று ஒரு வேலையை செய்திருக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கு போராடி கொண்டிருந்த பொதுமக்களையும் விவசாய பெருமக்களையும் ஒன்று கூட்டி வாக்கு கொடுத்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். என்ன வாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டங்ஸ்டன் சுரங்கம் எந்த காரணத்திற்கும் இந்த பகுதிக்கு வராதுங்கய்யா, அதற்கு முழு பொறுப்பு நானே ஏற்றுக்கிறேன், கண்டிப்பாக வராது. அதனால் நீங்கள் இந்த கால் கடுக்க நடக்கிறதெல்லாம் நிறுத்திட்டு, போராடுறதெல்லாம் நிறுத்திட்டு பொங்கல் பண்டிகையை சந்தோஷமாக கொண்டாடுங்க. உங்கள் அனைவருக்கும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள்.
அதிகமா உங்களுக்கு அதை பற்றி பேசுவதை விட சுருக்கமாக சொல்ல வேண்டும். ஏன்னா நீங்களும் பொறுமையா இருக்கிறீங்க, பொறுமையா கேட்டுட்டு இருக்கிறீங்க. எந்த காரணத்திற்கும் இந்த பகுதியில மத்திய அரசினுடைய டங்ஸ்டன் இந்த கனிமத்தை எடுப்பதற்கான டெண்டர் எந்த காரணத்திற்கும் இங்கே வராது. நம்ம முதல்ல எழுதிக்கோங்க. இது முதல். இன்னைக்கு மாநில அரசு மத்திய அரசு குறிப்பிட்டிருக்கக்கூடிய சுற்றுவலையில டைம் பீயிங் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. தற்காலிகமாக இதை நிறுத்தி வைத்திருக்கின்றோம் மாநில அரசு எங்களுக்கு சொல்லும் வரை. வருகின்ற பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த மூன்று நாள்ல மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் சென்னைக்கு வர்றாங்க. இந்த ஊருடைய அம்பலக்கார ஐயா, சமுதாய தலைவர்கள், பெரியவங்க எல்லாம் இருக்கிறீங்க. நீங்க அஞ்சு பேரு சென்னைக்கு வர போறீங்க. இந்த தேதியில மத்திய அமைச்சர், சுரங்கத்தினுடைய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் அவங்களே அறிவிக்க போறாங்க, இங்கே எந்த காரணத்திற்கும் இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர்ல இந்த டங்ஸ்டன் இதற்கான இது வராதுன்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால நான் அவங்கள்ட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் வேண்டி வேண்டுகோள் விடுக்கிறேன். அம்மா, பொங்கல் வருது, நீங்கள் எல்லோருமே கால் கடுக்கு நடந்து வரும் பொழுது உங்களுக்கு கண்ணீர் வருகிறது இல்லையோ, கண்ணீர் எங்களுக்கு வருது. அதனால் நீங்கள் தயவு செய்து இந்த போராட்டத்தை கைவிட வேண்டும். அதிகமா நேரம் நான் உங்கள்கிட்ட கேட்கல. பொங்கல் முடித்த பிறகு மத்திய அமைச்சர் இங்கே வந்து சென்னைக்கு வரும்போது உங்க தலைவர்கள் அஞ்சு பேர் அங்க வருவாங்க. அமைச்சர் அவருடைய வாயில முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது என்று உங்களுக்கு சொல்ல போறாங்க. வரும் பொழுது அமைச்சர்கிட்ட தொலைபேசியில பேசிவிட்டு நான் இங்கே வந்திருக்கின்றேன். தொலைபேசியில பேசிட்டு இங்க வந்திருக்கிறேங்கம்மா. அதனால் நல்லது நடக்கும். பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லோருக்கும் அன்பான வேண்டுகோள். எங்களை மிகுந்த பாசத்தோடு அன்போடு இங்க வரவழைச்சிருக்கிறீங்க.
கொலை கொலவை போடுங்க, கொலவை போடுங்க, கொலவை போடுங்க.
இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அம்பலக்கார ஐயா, சமுதாய தலைவர் எல்லோரும் அன்போடு பாசத்தோடு அறிவிச்சிருக்கிறீங்க. இந்த மிஷின், சில மிஷின் இங்க நிக்குதுங்கம்மா, சில மிஷின் நிக்குது. அது எதற்கு நிக்குது? இன்னைக்கு இந்த டெண்டரை பொறுத்த வரைக்கும் அம்மா, இது பேர் ஒரு கூட்டு டெண்டர், காம்போசிட் டெண்டர்ங்கிறாங்க. அதாவது இவ்வளவு பெரிய ஏரியான்னு டெண்டர் சொன்ன பிறகு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசு லெட்டர் ஆஃப் இன்டென்ட் எல்லோரையும் ஒண்ணு கொடுப்பாங்க. அதாவது இவ்வளவு பெரிய ஏரியா டெண்டர், ஆனா இங்கெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, இதெல்லாம் பல்லுயிர் தலம், கிராம மக்கள் இருக்கிறாங்க, விவசாய தலமா இருக்கு, முல்லை பெரியார் பாசனம் இருக்கு, இதெல்லாம் பண்ணாதீங்க, இவ்வளவு ஏரியால பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கு. ஆனா இந்த இடத்துல மொத்தமாக நீங்கள் எல்லா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கரும் நீங்கள் எதிர்க்கின்ற காரணத்தினால் நீங்க வந்து என்ன சொல்றீங்க, இந்த பல்லுயிர் தலம் வேண்டாம் ஏத்துக்கிட்டாச்சுங்க, கிராமத்துக்குள்ள வேண்டாம் ஏத்துக்கிட்டாச்சு, விவசாய நிலம் வேண்டாம் ஏத்துக்கிட்டாச்சு. இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஒரு மனதா என்ன சொல்றீங்க, நீங்க எங்கேயும் வேண்டாம் என்று சொல்லுகின்றேன். இன்னைக்கு மத்திய அரசு அதனுடைய பொறுப்பு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து இதை அறிவித்த பிறகு இந்த வண்டி எல்லாம் இங்கிருந்து கிளம்பி போயிருந்தோமா. அதனால இந்த பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது மத்திய அமைச்சர் முழுமையாக இது ரத்து செய்யப்பட்டு விட்டது என்று சொல்ல போறாங்கம்மா. அதனால் பெரியவர்கள், தாய்மார்களுக்கு அன்பான வேண்டுகோள், எல்லா கட்சி நண்பர்களும் இங்க உங்களுக்காக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் எல்லா கட்சி தொண்டர்கள், தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, நாம் இங்கே நான் இங்கே வந்திருந்தாலும் கூட இந்த மதுரை மண்ணில் மதுரைக்காரனாக உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஒரு தமிழனாக மதுரைக்காரனாக உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கோம். அதனால் நீங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று அன்போடு உங்களுக்கு வேண்டுகோள் விடுத்து, ஊரில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இங்கே அழைத்ததற்காக நன்றி சொல்லி, இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்கள் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அமைச்சர் ஐயா சொல்ல போறாங்க, தயவு செஞ்சு பொங்கல் பண்டிகைக்கு நீங்க முழுமையாக பண்டிகையை சிறப்பாக நீங்க கொண்டாட வேண்டும். உங்களுக்கு இந்த நேரத்தில் பிரதமர் மோடி ஐயா சார்பாக இனிமையான பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து உங்களுடைய அன்பால் நெகிழ்ந்து போயிருக்கின்றோம். உங்களுக்கு உங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஐயா. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஆமா, வணக்கம், வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம், வணக்கம்.
இந்த டங்ஸ்டன் விவகாரத்தை வைத்து ஒரு மிகப்பெரிய அரசியல் செய்து ஒரு மிகப்பெரிய லாபத்தை ஈட்டிவிடலாம் அப்படின்னு திமுக திட்டமிட்டிருந்தது. அந்த திட்டத்தை சுக்குநூறாக உடைத்து எறிந்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதாவது இதை மட்டும் காட்டினா பார்த்தாருங்க, இந்த கூட்டம் நடந்து முடிந்த பிறகு அப்பகுதியில் வாழும் மக்களின் சந்தோஷத்தை பாருங்க. அண்ணாமலை அவர்கள் ஒரு நம்பிக்கையை அந்த மக்களுக்கு கொடுத்த பிறகு அந்த மக்களோட ஃபீட்பேக்கை நல்லா கேளுங்க, அந்த மக்களோட சந்தோஷத்தை பாருங்க.
எவ்வளவு நாள் ஆரம்பிச்சீங்க? இப்ப பொங்கல் வேற வந்திருக்கு. இந்த அறிவிப்பு உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்றத உற்சாகத்தோட சொல்லுங்க.
ஆமாம், எங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு தான் படுத்தா தூக்கமே வரும். இத்தனை நாள் நாங்கள் பயந்துக்கிட்டு இருந்தோம். என்ன ஆறுதல் மாதிரி சொல்லுவாங்க, உடனே அதை கண்டுக்கிறாங்க போனாங்க. இவர் வந்து மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தொடர்பு உள்ளவர், பாரதிய ஜனதா கட்சிக்காரர். ஆனால் அண்ணாமலை வந்து நல்லா பேசினாங்க. அவங்க அமைச்சர் வர்றாங்களாம் பொங்கல் முடிஞ்ச உடனே. அந்த இப்போ அமைச்சர் வந்து சொன்ன உடனே எங்களுக்கு இப்போது சொல்லவும் ஆறுதலாக நிம்மதியாக இருக்குது. இன்னையிலேருந்தே நிம்மதியாக தூக்கமும் வரும். நாங்கள் விவசாயத்தை நம்பியே வாழ்வாதாரம் இருக்கோம். நாங்கள் நாற்பத்தெட்டு கிராமம் சேர்ந்த மக்களை பூரா வெளியேறினா நாங்கள் எங்கே போகிறது? நாங்கள் இங்கே தான் இருந்து எங்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்குது, செழிக்கும்.
இப்ப பொங்கல் எப்படி கொண்டாடுவீங்க?
பொங்கல் இனி சந்தோஷமாக கொண்டாடுவோம்.
ஆ, இப்ப எப்படி
முன்னாடி பயந்து ஊரை விட்டு ஓடுறது மாதிரி இருந்துச்சு. இப்போ ஊரை விட்டு இங்கேயே இருக்கலாம்னு இப்போ நம்பிக்கை ஆயிடுச்சு, முழு திருப்தி ஆயிடுச்சு. எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமாக இருக்கேன். இப்போ மக்கள் எல்லோரும் சாப்பிட்டாலும் திருப்தியாக சாப்பிட்டு தூங்குவாங்க. இல்லாட்டி தூங்காமல் இது சம்மந்தமாக என்ன பண்ண போகிறாங்களா, ஏது பண்ண போகிறாங்களா, ராம்நாட்டுக்கு கொண்டு வராங்க, திருச்செந்தூருக்கு கொண்டு கூட்டி போய் விட போகிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் குழம்பி போய் இது யார் செய்கிறது, மோடி அரசாங்கம், மோடி அரசாங்கம்னு மோடியை வேற தூத்தி அவரை வந்து கெட்டவராக்கி இந்த வந்தவங்க போனவங்கெல்லாம் சேர்ந்து இந்த லோக்கலில் இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து மோடியை பொல்லாப்பு சொல்லி நிறைய பிரச்சனையை இழுத்து விட்டாங்க.
இப்ப யாரு சரி, யாரு பண்ணிருக்கான்னு தெரிஞ்சிருக்கா உங்களுக்கு?
இப்போ வந்து மத்திய சர்க்காரே வந்து வேணாம்னு சொல்லிருச்சு, இல்லைன்னு சொல்லிருச்சு. அதை வந்து நாங்கள் முழுமையாக, நான் வந்து கட்சியிலே இருக்கேன், முழுமையாக நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு முக்கியமான ஆள்கிட்ட சொன்னேன், அதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போ வந்து உடனே நேற்று போகணும் அடித்தா மறுநாளே வந்திருக்காரு. ஆனால் இங்கே நடந்த தெரிய செய்தியெல்லாம் முக்கியாச்சும் அவங்களுக்கு தெரியாது. எனக்கு மேலே பொறுப்பில் இருக்கவங்கெல்லாம் இதை தெரியப்படுத்தலை. அதனால இப்போ தெரியப்படுத்தினா நேற்று சொன்னால் இன்றைக்கி டாயிண்ட் வந்து இறங்கிட்டாங்க. இறங்கி இந்த சந்தோஷம் திருப்தியாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் வந்து இதை வந்து வந்த அரசியல் கட்சி எல்லாருமே மோடி தான் செய்ய போகிறாரு, மோடி தான் மோடி தான் அவரை கொலையை அவங்க பண்ணுறது, மோடியை சொல்கிறது, இப்படியே சொல்லி அவரை கெட்ட பேராக்கி ரொம்ப நோகடிச்சிட்டாங்க.
ம், உங்க பேருங்க?
என் பேர் சக்தி, நான் ஊர் சென்னகரம்பட்டி.
சரி, ஐயா இங்க வாங்க, சொல்லுங்க, இப்படி வாங்க. உங்களுக்கு இல்ல அந்த திட்டம் வந்து எவ்வளவு உங்களுக்கு பாதிப்பா இருக்க மாதிரி உங்களுக்கு தோணுச்சு, இப்ப வந்து கிடையாதுன்னு சொன்ன உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க, அவ்வளவுதான்.
இந்த திட்டத்தில் நடைபெற்றால் குழந்தைகள் முதல் ஆடு மாடு வரை, விவசாயம் வரை, உலகமெல்லாம் சப்ளை விநியோகம் செய்து கொண்டிருந்த உணவுப் பொருட்கள் கிடைக்காமல் ஒரு பகுதியிலிருந்து நான் எங்களுக்கு தெரிந்தவரை நாங்கள் விவசாயம் இந்த மக்க பிற மக்களுக்கு தான் உழைத்து கொடுத்தோமே தவிர இந்த உழைப்பிலே வரக்கூடிய விவசாயத்தில் ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள்களை மட்டும் நாங்கள் உணவு விட்டு மீதியை மற்றவர்களுக்கு தான் கொடுத்தோம். இது கிடைக்காமல் போய்விடுமோ என்று பிறரை பற்றி சிந்தித்து எங்கள் மண்ணை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தோம். பிறகு இது கிடைக்காமல் போய்விட்டால், இந்த மண் இல்லாமல் போய்விட்டால் நான் எப்படி கொடுக்க முடியும்? அதனால தான் அப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்தால் அந்த குழந்தைகளை, குட்டிகளை, வீடுகளை, ஆடுகளை, மாடுகளை, இந்த கோவில்களை, குளங்களை, உங்களை, எங்களை எல்லாரையும் காப்பாற்றுறதுக்காக காட்டி காப்பாற்றி கொடுத்த ஒரு உத்தரவு இப்போ கிடைச்சிருக்கு. இதுவரையும் பொங்கலை கொண்டாடக்கூடாதுன்னு நினைச்சிருந்த நாட்டு மக்கள் அத்தனையும் நாளை முதல் பொங்கலை கொண்டாடுக்கான வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டோம்.
வந்து எங்களுக்கு எங்கள் ஊருக்கு வந்து நாங்கள் ரொம்ப ஒரு பதட்ட சூழ்நிலையாகவே இருந்தோம். ஒரு மூணு மாதமாகவே எங்களுடைய வாழ்வாதாரம்லாம் போக போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சொன்னாங்க. எங்களுக்கு ஒரு மன நிம்மதியாக இல்லை. நேற்று கலெக்டரம்மா வந்தாங்க, அவங்க எல்லாத்தையுமே நாங்கள் ரத்து பண்ணுறோன்னு சொன்னாங்க. ஆனால் இவர் அண்ணாமலை சார் வந்து தலைவர் வந்து சொன்னது எங்களுக்கு ரொம்ப மன நிம்மதியாக இருக்குது. அவர் வந்து நான் பதினெட்டாந்தேதி பத்தொன்பதாந்தேதி ரத்து பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்லிட்டாருன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஊர் மக்கள் நாங்கள் அவரை போய் நேரடியாக பார்க்குறோம். இந்த இது செஞ்சு கொடுக்கணும். அவர் சொன்னது மாதிரி எங்களுக்கு செஞ்சு எங்கள் ஊருக்கு நல்லதாக செஞ்சு கொடுக்கணும். அவர் எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டாருன்னா இவரை நாங்கள் மறக்க மாட்டோம். ரொம்ப ஒரு ஒரு இதாக இருந்துச்சு. நாங்கள் எங்கள் ஊரில் வந்து நாங்கள் மதுரையில் போராட்டம் பண்ண நினைக்கலாம், அன்னைக்கு வந்திருந்தாருன்னா எங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். நாங்கள் அவ்வளோ மக்களும் பிள்ளை குட்டி ஒரு குழந்தைங்க பள்ளிக்கூட குழந்தைய கூட போகாமல் நாங்கள் இப்போ அவ்வளவு தான் மதுரைக்கு போனோம். நாங்கள் ரத்து செய் ஒன்றிய அரசு ரத்து செய்யணும் போனோம். ஆனால் அன்னைக்கு சொல்லலை, இன்றைக்கி வந்து சொன்னது எங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது.
சார் அண்ணாமலை சார், இப்படி திமுகவோட அரசியலில் மண்ணவாரி போட்டீங்களே சார், வன்மையாக கண்டிக்கிறோம் சார் உங்களை இந்த விஷயத்துக்கு. இப்படி திமுகவோட அரசியலில் மண்ணவாரி போட்டு மக்களுக்கு உண்மையை சொல்லிவிட்ட இந்த அண்ணாமலை அவர்களின் செயலை வன்மையாக கண்டிக்கிறேன், கண்டிக்கிறோம் என்பதை இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.